வணக்கம். இன்றைக்கி எங்கள் குஷி மசாலா ஃபேக்ட்ரியில் சுவையான சம்பா ரவை பாயசம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் நல்லா தாராளமான நெய்யை ஊற்றி முந்திரியும் திராட்சையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே பாத்திரத்தில் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம குஷி மசாலாவோட சம்பா ரவையை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. சம்பா ரவையை நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. குக்கரில் வேக வைக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு 2 விசில் விட்டுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம குஷி மசாலாவோட நாட்டு சர்க்கரையை அதில் போட்டு நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் துருவன கப்பு தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. அதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தேங்காய் பாலை ஊற்றுங்க. தேங்காய் பாலை ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் ஏலக்காவை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி ஏலக்காய் பவுடரை போடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியும் திராட்சையும் இதில் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. இப்போ ஃபைனலாக நல்லா தாராளமாக நெய் விட்டு இறக்குனீங்கன்னா சுவையான சம்பா ரவை பாயாசம் ரெடி. வாங்க இப்போ நம்ம ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுற எல்லாத்துக்கும் பாயாசம் கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்கலாம்.
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.